நேர்களே, அசைவ உணவு பிரியர்களின் பட்டியலில் முக்கிய இடம் வகிப்பது Chicken எனப்படும் கோழிக்கறியாகும். ஆட்டுக்கறி விண்ணை முட்டும் விலைக்கு வந்துவிட்டது. பொதுமக்கள் விலை மலிவு என்று கோழிக்கறியை நாடிய காலமும் மலையேறி கொண்டிருக்கிறது. பொதுமக்களின் சங்கடம் ஒருபுறம் இருக்க, விற்பனை நிறுவனங்களுக்கு கறிக்கோழியை வளர்த்து தரும் கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகளின் வேதனை வேறு மாதிரியாக இருக்கிறது. விவசாயத்தில் போதுமான வருமானம் இல்லாததால் விவசாயத்தின் உப தொழிலான கோழி வளர்ப்பு தொழிலை விவசாயிகள் செய்து வருகிறார்கள். கறிக்கோழி வளர்ப்பாளர்களுக்கு ஒரு கிலோ எடையுள்ள கோழியை வளர்க்க நாற்பத்தி இரண்டு நாள் உழைப்புக்கு வெறும் மூன்று ரூபாய் கூலியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முறை இருபது வருடங்களாக நடைமுறையில் இருந்து வருகிறது. ஒரு கிலோ கோழிக்கறி நூற்றி எண்பது ரூபாய் முதல் இருநூற்றி எண்பது ரூபாய் வரை விற்கப்படும் நிலையில் தங்களின் கூலியை பதினாறு ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் என்று கறிக்கோழி வளர்ப்பாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் தமிழகம் முழுக்க நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தினால் கறிக்கோழி தொழில் நசிந்து போகக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்தில் கறிக்கோழி விவசாயிகள் சங்கத்தினர் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சருடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பேச்சுவார்த்தை முடிவு சுமூகமாக இல்லை. இந்த பிரச்சனையில் தமிழக அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என்று கறிக்கோழி வளர்ப்பாளர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். போராட்டத்தின் பின்னணி, தற்போதைய நிலவரம் போன்ற பல செய்திகளை விவாதிப்பதற்காக நம்முடைய அரங்க அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள் கறிக்கோழி வளர்ப்பு விவசாய சங்கத்தின் தலைவர் ஜி லதா, மாநில துணைத் தலைவர் குலசேகரன் மற்றும் மாநில செயலாளர் மணி அவர்கள். வாருங்கள், அவருடன் விவாதிப்போம். வணக்கம் லதா மேடம். இப்ப வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து இந்த போராட்டம் தமிழகம் எங்கும் நடந்து கொண்டிருக்குது. எதற்காக இந்த போராட்டம்?
இது கோழி வளர்க்கின்ற விவசாயிகளுக்கு, கோழி வளர்க்கின்ற இந்த கூலி தொழிலாளர்களுக்கு வளர்க்கின்ற கூலியை பதினாறு ரூபாயாக உயர்த்தி கொடுக்க கோரி தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு துவங்கிய இந்த கோழி வளர்ப்பு நிகழ்ச்சி இவ்வளவு ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஆண்டு காலம் ஆகியும் எங்களுக்கு வந்து ஒன்றே ரெண்டே கால் ரூபாய் மூன்று ரூபாய் என்று அளித்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வேலூர் மாவட்டத்தில் இதே ஆகஸ்ட் மாதம் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்திய பிறகுதான் இந்த மூன்று ரூபாயே கூலி என்பது பெறப்பட்டது. அப்பொழுது முதலாளிகள் அந்த கூட்டமைப்பு கூட்டமைப்பு ஆகஸ்ட் மாதம் மூன்று ரூபாய் நாங்கள் தருகிறோம், மூன்று மாதம் கழித்து போனஸ், மீண்டும் கூலி உயர்வு சம்பந்தமாக உங்கள் சங்கங்களை அழைத்து பேசுகிறோம் என்று ஒப்பந்தம் போட்டுவிட்டு சென்றவர்கள் மூன்றாண்டு காலம் ஆகியும் இதுவரையில் பல முறை மனுக்கள் அளித்தோம். பல முறை எங்களுடைய பிரச்சனைகள் எடுத்து சொல்லியும் அவர்கள் எந்த விதத்திலும் அழைத்து பேசாமல் தட்டி கழித்து வருவதனால் நாங்கள் இந்த மாதம் பதினாறாம் தேதி துவங்கிய இந்த போராட்டம் இன்ற அளவில் தொடர்ந்து நாங்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். கோழிகளை ஏற்ற மாட்டோம், கோழி குஞ்சுகளை இறக்க மாட்டோம் என்ற நிலையில் எங்களுடைய போராட்டம் சென்று கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக மேம். சார் குலசேகரன் சார், நீங்க சொல்லுங்க. இப்போ ஒரு கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோழிக்கான கூலி மூன்று ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷமாவே இது எப்படி அந்த கூலி உங்களுக்கு போதுமானதாக இருக்கு? இது எப்படி சாத்தியம்?
தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வளர்க்கும்போது பொதுவாக அன்றைக்கி இருந்த விலை நிர்ணயத்துக்கு கூலி ஆட்கள் இடுபொருட்களுடைய விலை கம்மியாக இருந்ததால் அந்த நேரத்திற்கு அது சாத்தியக்கூறாக இருந்தது. இது ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டு வந்து வரும்போது எங்களுக்கு கூலி உயர்வு போதவில்லை என்று போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். நடத்திய பிறகு முதலாளிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கிலோவிற்கு மூணு ரூபாய் இருபத்தைந்து காசு என்று நிர்ணயித்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து நிறுவனங்கள், கோழி குஞ்சு வழங்கும் நிறுவனங்கள் பதினேழு நிறுவனங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் பேச்சுவார்த்தை நடந்து ஒப்பந்தம் போடப்பட்டது. நவம்பர் மாதத்தில் போனஸும் மேலும் நீங்கள் கேட்கின்ற கூலி, நாங்கள் அப்பொழுது கிலோவிற்கு பத்து ரூபாய் வேண்டும் போதவில்லை என்று போராட்டம் நடத்தும்போது தற்காலிகமாக மூணு ரூபாய் இருபத்தைந்து காசு வாங்கிக் கொள்ளுங்கள், மூன்று மாதம் கழித்து மீண்டும் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி வார்த்தை நடத்தி நாம் கூலி உயர்வை பெறலாம், அதுவரை தங்கள் எங்கள் நிறுவனத்துக்கு ஒத்துழைப்பு தருமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் நாங்கள் அந்த போராட்டத்தை வாபஸ் பெற்று இந்த மூணே கால் என்ற அடிப்படையில் வளர்த்து வந்தோம். நவம்பர் மாதம் ஆகியும் பிறகு அதுக்கு பிறகு சில பிரச்சனைகள் வந்தது. அவர்கள் கேட்கும்போது செய்து தருகிறோம், இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும், ஒரு மாதம் போகட்டும், மூன்று மாதம் போகட்டும், இப்படியே தள்ளி கொண்டு வந்து விட்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் எங்களுக்கு அவர்கள் கொடுக்கிற கூலி போதவில்லை என்ற ஒரு காரணத்தால் ஆகஸ்ட் ஆறாம் தேதி நாங்கள் இதுபோல் பதினாறாம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அனைத்து நிறுவனங்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் கால்நடைத்துறைகளுக்கும் எங்களுடைய வேலைநிறுத்த போராட்டத்தை கடிதம் மூலம் தெரிவித்தோம். அதன் பிறகும் அவர்கள் எந்தவித பேச்சுவார்த்தை பதினாறாம் தேதி வரை எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் அழைக்கவில்லை என்று தெரிந்த பிறகுதான் பதினாறு தேதி முதல் நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
நீங்க இந்த வேலை நிறுத்த போராட்டம் தொடங்கின காலத்திலிருந்து உங்களுக்கு எந்த மாதிரி உங்கள் போராட்டத்திற்கு எந்த மாதிரியான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு? இதுக்கு உயர் அதிகாரிகள் செவிசாய்த்தார்களா?
ஆ அந்த வகையில் பார்க்கும்போது கால்நடைத்துறை அமைச்சர் அவர்களும் கால்நடைத்துறை செயலர் இயக்குனர் அவர்களும் ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர்கள் அதற்கு கூடிய விரைவில் அவர்களை அழைத்து பேசி உங்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான முடிவை ஏற்படுத்துகிறோம், நீங்கள் அதுவரையும் ஏதாவது போராட்டங்கள் நடத்த வேண்டாம், தயவுசெய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டதின் பேரில் வருகிற வியாழக்கிழமை அன்று பேச்சு ஐந்தாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதற்கு பிறகு ஏதாவது முடிவு எடுக்கும் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக கால்நடைத்துறையும் அரசும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும் என்று ஒரு வாக்குறுதி அளித்துள்ளார்கள். இந்த தருணத்தில் இதுதான் தற்போதைய நிலைமை. ஆனால் இன்றும் ஸ்ட்ரைக் த தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
அது அரசு தரப்பில் ஒத்துழைப்பு அப்படின்னு சொன்னால், இப்போ விவசாயம் பொய்த்து போன நிலையில் உபத்தொழிலாக கறிக்கோழி வளர்க்கின்ற பணியை விவசாயிகள் எடுத்திருக்கிறார்கள். உயிர் வாழ வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்ற முறையில தான் உபத்தொழிலாக இது செய்து வருகிறார்கள். தமிழக அரசு ஐம்பது சதம் மானியம், ஐம்பது சதம் வங்கி கடன் என்ற நிலையில் இந்த கோழி வளர்ப்பு பண்ணைகளை அமைப்பதற்கு அரசு உதவி செய்து வருகிறது. ஆனால் இந்த உதவியை பெற்றுக்கொண்டு இந்த கோழிகளை வளர்க்கின்ற இந்த விவசாயிகளுக்கு கூலி நிர்ணயம் செய்வது யார்? ஒன்று, மானியத்தை அளித்து எங்கள் வாழ்க்கையை இந்த கோழி வளர்ப்பு தொழிலை செய்கின்ற அரசு ஒன்று நிர்ணயம் செய்ய வேண்டும், அல்லது அந்த கோழி குஞ்சுகளை தருகின்ற நிறுவனங்களை அழைத்து பேசி கூலி நிர்ணயம் என்பதை செய்யப்பட வேண்டும். இது ரெண்டும் செய்யும் பொழுது தான் ஒரு நியாயமான கூலி என்பது எங்களுக்கு கிடைக்கும் என்ற நிலையில் தமிழக அரசின் கால்நடைத்துறை அமைச்சர் அவர்களையும் கால்நடைத்துறை செயலர் அவர்களையும் நாங்கள் தொடர்ந்து சந்தித்தோம்.
நிச்சயமாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தை
ஆறு கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்திய பிறகும் எங்களுடைய கூலி உயர்வை எப்படி கொண்டு வரலாம் என்ற நிலைக்கு அவர்கள் முடிவெடுக்காத நிலையில்தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கினோம். ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழக அரசின் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வந்த பிறகு நிறுவனங்கள் கோழி வளர்க்கின்ற தொழிலாளிகளை, விவசாயிகளை மிரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு முறையும் கோழிகள் ஏற்றும் போதெல்லாம் ஒரு ஐயாயிரம் கோழி ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்றி கொண்டு போன பிறகு ஒரு வாரம் கழித்து இந்த ஐயாயிரத்தில் இருநூறு கோழி ஷார்ட்டேஜ் ஆகிவிட்டது. அந்த இருநூறு கோழிக்கான ஷார்ட்டேஜை அன்னைக்கு என்ன மார்க்கெட் விலையோ அதில் அவர்கள் கூலியை வந்து பிடிக்க ஆரம்பித்தார்கள். கூலி கிடைச்சின்னு இருக்கிறதே சொற்ப கூலி. இப்போ கோழியும் குறைஞ்சிடுச்சு அப்படின்ற கணக்கை காட்டி ஒட்டுமொத்தமாக கூலியை சுரண்டுகின்ற வேலையில் நிறுவனங்கள் இறங்கிவிட்டது. இதனால மிக பெரிய இழப்பை கோழி வளர்க்கின்ற விவசாயிகள் சந்திக்க வேண்டிய நிலைக்கு ஏற்பட்டு தள்ளப்பட்டதனால அவசியம் இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு நியாயம் வேண்டும், உழைப்புக்கேற்ற கூலி வேண்டும் என்ற முறையில் நாற்பத்தி இரண்டு தினங்கள் வளர்த்தால் ஒரு மனுஷன் வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேர வேலை. ஆனால் கோழி வளர்க்கின்ற தொழிலில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கோழியுடவே இருந்து வேலை செய்ய வேண்டும்.
நிச்சயமாக ஒரு ஒரு நிமிஷமா தொடர்ந்து பேசுவோம்.
அப்ப நாற்பத்தி
மணி சார், இப்ப நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு வந்து தலைமைச் செயலகத்துல வந்து இது குறித்து அமைச்சரோட வந்து சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நீங்க எந்த மாதிரியான கோரிக்கைகளை வைத்தீர்கள், அவர்கள் எந்த மாதிரியான பதில் உங்களுக்கு அளித்தார்கள், அது பற்றி சொல்லுங்க.
ஆமாம், அதாவது அமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை வைத்தபோது கோழி குஞ்சு நிறுவனங்களையும் அழைத்து பேச வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக அது நடக்க வேண்டும். கோழி குஞ்சு நிறுவனங்கள், அரசு துறை அதிகாரிகள், அமைச்சர் மூன்று பேரும் சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக உட்காரும்போது நாற்பத்தி ரெண்டு நாள் உழைப்புக்கு எங்களுக்கு ஒரு ஏக்கரத்துக்கு இருபது ரூபாயிலிருந்து இருபத்தைந்து ரூபாய் வரை செலவாகிறது. அந்த இருபத்தைந்து ரூபாய் செலவில் மூன்று ரூபாய் கொடுத்தா கொடுத்தா நாங்கள் எப்படி இந்த உண்மையை முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் மூலமாக அரசாங்கத்துக்கும் நிறுவனங்களுக்கும் சொல்லி நாங்கள் எங்கள் கூலியை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை முன்வைத்தோம். அது மட்டுமல்லாமல் கேரளாவுக்கு கோரிய கோழியை விற்பனை செய்கிறார்கள். ஒரு கோழிக்கு பதினைந்து ரூபாய் தருகிறார்கள் கோழி குஞ்சு நிறுவனம் வரியாக அந்த அரசாங்கத்துக்கு மட்டும். அப்போ அந்த பதினஞ்சு ரூபாய் கூட நாற்பத்தி ரெண்டு நாள் உழைப்புக்கு எங்களுக்கு தருவதில்லை. அதே போல வியாபாரிகளுக்கு ஒரு கோ ஒரு கிலோ கோழிக்கு வெட்டுக்கூலியாக பதினைந்து ரூபாய் தருகிறார்கள், ஒரு கோழிக்கு முப்பது ரூபாய் தருகிறார்கள். அவங்க பன்னெண்டு மணி நேரம் உழைப்பு, ஒரு நாளைக்கு கோழி எடுத்துட்டு போய் பன்னெண்டு மணி நேரத்தில் வெட்டி விற்று விடுவார்கள். அவர்களுக்கு முப்பது ரூபாய் கொடுக்கக்கூடிய கோழி குஞ்சு நிறுவனங்கள் எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் உழைப்புக்கு இந்த கூலியை கொடுக்கலையே, அரசாங்கமே நீங்கள் தலையிடுங்கள் என்று நாங்கள் கேட்டோம். ஒன்று. ரெண்டாவது, கோழி குஞ்சு நிறுவனங்களுக்கும் எங்களுக்கும் கோழி குஞ்சு ஆ
இல்ல சார், இப்போ உங்களுக்கு வந்து அந்த கோழி குஞ்சு தர நிறுவனங்களும் உங்களுக்கு அந்த தீவனம் தரக்கூடிய நிறுவனங்களும் எந்த மாதிரியான நெருக்கடிகளா உங்களுக்கு கொடுக்குறாங்க?
ஆமாம் ஆமாம் ஐயா, கோழி குஞ்சு நிறுவனங்களும் எங்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் கொத்தடிமைகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கொத்தடிமை சட்டத்தின் மூலமாக எங்களை மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. எப்படின்னு சொன்னா, கோழி குஞ்சு நிறுவனங்கள், கோழி குஞ்சு கொடுக்கிற நிறுவனங்களும் விவசாயிகளும் ஒப்பந்தம் என்கிற அடிப்படையில் இன்றைய தினம் குறைந்த கூலியை கொடுத்து, ஏன் குறைந்த கூலியை கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டா கோழி குஞ்சை இறக்க மாட்டோம் என்று சொல்லி மிரட்டி, இன்னொரு பக்கத்தில் அரசாங்கத்துக்கிட்ட நீங்க போறீங்களா, உங்களுக்கு கோழி குஞ்சை இறக்க மாட்டோம் என்று சொல்லி மிரட்டி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கூலியை கூட கொடுக்காமல் ஏமாற்றுகின்ற நிலையை தமிழக அரசாங்கத்திடம் சொல்லி கொத்தடிமை சட்ட மீட்பு சட்டத்தின் உதவியாக கறிக்கோழி வளர்ப்பு விவசாயி மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களை, விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம்.
நிச்சயமாக சார், தொடர்ந்து பேசுவோம் தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஆ ஓகே.
குலசேகரன் சார், நீங்க சொல்லுங்க, இப்ப தொடர்ந்து பதினைந்து நாளா உங்களுடைய கோரிக்கைகளா முன்வைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இன்னைக்கு சுமூகமான பேச்சுவார்த்தை எட்டப்படாத சூழலில் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
வியாழக்கிழமை வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்குறோம். வியாழக்கிழமை வந்து ஒரு சுமூகமான முடிவு ஏற்படாத போது எங்கள் சங்கத்தின் மூலமாக அல அனைத்து மாவட்டத்தில் இருக்க உறுப்பினர்களை கொண்டு கலந்து ஆலோசித்து நியாயமான கூலிக்கான போராட்டத்தை வேறு வடிவத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற இதுவும், முற்றுகை போராட்டம் என்ற சாலை மறியல் போராட்டம் புதிய புதிய போன்ற க போராட்டங்களை கையாள வேண்டும் என்பதை திட்டமிட்டு செயல்படுவோம் என்று தெரிவித்துக்கிறேன்.
நிச்சயமாக சார். இப்போ வந்து மழை பொய்த்து போன காரணத்தினாலும் விவசாயிகள் வந்து கொத்து கொத்தாக இன்னைக்கு தற்கொலை முடிவு அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிற ஒரு சமயத்தில் அவர்கள் உப தொழிலான இந்த கோழி வளர்ப்பிலும் அவர்களுக்கு நெருக்கடி வருகிறது என்று மிக தெளிவாக சொன்னீங்க. அதே நேரத்தில் வந்து உங்களை வந்து அந்த கோழி குஞ்சு நிறுவனங்களும் தீவனம் வழங்கும் நிறுவனங்களும் கொத்தடிமைகளாக வைத்திருக்கிறார்கள் என்ற உண்மையும் அரசாங்கம் எங்களுக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று மிக தெளிவாக நேயர்களுக்கு சொன்னீங்க. நன்றி.